ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்று ஆறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து சஷ்டியும் வருது. ஒருத்தரோட ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் அவங்களுக்கு எந்தவித குறையும் இருக்காது. எதை தொட்டாலும் வெற்றி அடைவாங்க. பணத்திற்கு எந்தவித பஞ்சமும் இருக்காது. வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக பிறந்தவர்களாக இருப்பாங்க. ரொம்பவே ஆற்றல் மிகுந்தவராக சுக்கிர பகவான் இருக்கார். சுக்கிர பகவான் பகவானோட அருள் வந்து பரிபூரணமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நமக்கு முன்னேற்றம் ஏற்படும். அவரோட அருள் இல்லாதவங்களுக்கு அனைத்துமே நேர்மாறாக நடக்கும். இப்படி நேர்மாறாக இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கையும் நல்லபடியாக அமையாது. சுக்கிர சஷ்டி, அதாவது இந்த வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய இந்த சஷ்டியை சுக்கிர சஷ்டின்னு சொல்லலாம். இன்றைய தினம் நம்ம செய்யக்கூடிய இந்த எளிமையான வழிபாடு நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்குரிய மாதம் அப்படின்னு அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அப்படிப்பட்ட இந்த மாதத்தில் முருகப்பெருமானின் திதியான ச முருகப்பெருமானுக்குரிய திதியாக சஷ்டி திதி, அதுவும் வளர்பிறையில் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருவது ரொம்ப ரொம்ப கூடுதலான ஒரு விசேஷமான ஒரு விஷயம்னே சொல்லலாம். இந்த வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருப்பவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் திருமண யோகமும் நிச்சயமாக கிடைக்கும். ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த சஷ்டி தினத்தன்று நம்ம இந்த முறையில் முருகப்பெருமானோட கோவிலுக்கு போயிட்டு நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம் வாழ்க்கை ரொம்பவே நல்ல ஒரு முன்னேற்றகரமான வாழ்க்கையாக இருக்கும். இந்த சஷ்டி தினம் வெள்ளிக்கிழமை காலையில் பதினொன்று பதினஞ்சு மணிக்கு ஆரம்பிக்குது. பதினொன்னே காலுக்கு ஆரம்பிக்குது. சனிக்கிழமை காலை ஒன்பது நாற்பது வரைக்கும் இருக்குது. சஷ்டி வழிபாடுங்கிறது எப்பொழுதுமே மாலை நேரத்தில் செய்வது விசேஷமானது. இன்றைய தினத்தில் முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு வழிபாடை நம்ம மாலை நேரத்தில் செய்யலாம். ரொம்ப எளிமையான இந்த பரிகாரத்தையும் அந்த வழிபாடோடு சேர்த்து செய்யுங்க. முருகப்பெருமானுக்கு நெய் விளக்கு ஏற்றி வைத்து பூஜை அறையில் உங்களோட விரதத்தை தொடங்குங்க. அவங்களுக்கு அவங்களோட படம் இருந்தது அப்படின்னாக்கா நல்லா தொடச்சிட்டு அவங்களுக்கு பிடித்த செவ்வரளி பூக்கள் சூட்டி மிக மிக எளிமையான உங்களால் செய்ய முடிந்த ஒரு நைவேத்தியத்தையும் வைங்க. வேல் இருந்ததுன்னா வேலுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால பஞ்சாமிர்த அபிஷேகம் இல்லைன்னா தேன் அபிஷேகம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அடுத்தது இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நம்ம ஆறு எண்ணிக்கையில் ஒரு நாணயத்தை எடுத்துக்கலாம். ஒரு வில்ல சந்தனம் போதுங்க. ஒரு சின்ன தாம்பாளம் எடுத்துக்கிட்டு அந்த ஆறு நாணயங்களும் சுற்றி வைத்து அதற்கு நடுவில் ஒரு சந்தன விலையை வைங்க. முருகப்பெருமானுக்கு முன்னாடி நெய் தீபம் ஏற்றி உங்களுடைய வாழ்க்கையில் பண ரீதியான அனைத்து பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க.
ரொம்ப உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு நெய் தீபம் மாதிரி ஏற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். முடியல அப்படின்னாக்கா நல்ல நெய் தீபம் ஏற்றுங்க. ஆனால் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால நெய் தீபம் ஏற்றுவது பணம் ரீதியான அனைத்து பிரச்சனையும் தீர்வதற்கு நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டும். நீ வேண்டி முடித்ததுக்கப்புறம் இந்த காசையும் சந்தனத்தையும் முருகப்பெருமானோட படத்திற்கு முன்னாடியே வச்சுருங்க. இன்றைக்கி இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணி சுக்கர ஓரைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சுக்கர ஓரையில் ஒரு வெள்ளை நிற துணியை எடுத்துக்கோங்க. வெள்ளை நிற துணியை நீங்கள் இப்போ காலையிலையோ இல்லை மதியமோ ஒரு பன்னீரில் அப்படி நனைச்சி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அது ரொம்ப விசேஷமானது. இல்லை உங்களால் பன்னீரில் இல்லை என்கிட்ட அப்படின்னாலும் பரவாயில்லைங்க, வெள்ளை நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் அந்த காசை வச்சுட்டு சந்தன விலையும் போட்டு சின்ன மூட்டையை கட்டி நீங்கள் எந்த இடத்துல பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சுருங்க. இந்த காசை எக்காரணத்து கொண்டும் செலவு செய்யாதீங்க. ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்றைக்கி சுக்கிர ஓரையில் அதை எடுத்து திரும்ப பூஜை அறையில் வச்சு பூஜை செஞ்சு திரும்பவும் அந்த சுக்கிர ஓரையில் பணம் வைக்கும் இடத்துல வச்சுருங்க. எட்டு டு ஒன்பது இந்த நேரத்தை மறக்காதீங்க. இதை எப்பொழுதும் இதே மாதிரி பண்ணிட்டு வாங்க. அதை எடுத்து மறுபடியும் நீங்கள் வந்து பணப்பெட்டியில் நீங்கள் வச்சுக்கலாம். இது ரொம்ப எளிமையான பரிகாரத்தை செய்யறதுனால நம்முடைய வாழ்க்கையில் சுக்கிர பகவானோட அருளும் யோகமும் நமக்கு கிடைக்கும். பண வரவிற்கு எந்தவித தடையுமே இல்லாமல் நம்ம சிறப்பாக வாழலாம். நம்முடைய கடன் அனைத்துமே வெகு சீக்கிரத்தில் முடியும். முருகப்பெருமானை முழு மனசோட நீங்கள் நினச்சிக்கிட்டு உங்கள் குல ஃபஸ்ட்டு எந்த வழிபாடும் பரிகாரமும் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு நீங்கள் செய்யுங்க. அப்போ தான் உங்களோட வேண்டுதல் பலிக்கும். இதை ஒரு நாற்பத்தெட்டு நாள்னே சொல்லலாம். நிச்சயமாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் இதே மாதிரி செய்யும் பொழுது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நல்ல மாற்றம் வருவதை நீங்கள் கண்கூடாக உணரலாம். மறக்காமல் ஒரு ஆறு காசு ஒரு சந்தன விலையை வச்சு இந்த ஒரு பரிகாரத்தை, ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை செய்து பாருங்கள். முருகப்பெருமானின் அருளில் அனைத்தும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். பண வரவில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். சஷ்டி திதியில் வளர்பிறையில் விரதம் இருந்து வேண்டிக்கோங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை வரம் கிடைக்கும். திருமணமாகாமல் இருக்கிறவங்களுக்கும் திருமண யோகம் ஏற்படும். முழு மனதோடு செய்யுங்க, நிச்சயம் பலன் மு பலன் வந்து மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு அதிக பலனை தான் முருகப்பெருமான் கொடுப்பாங்க. முருகப்பெருமானை நம்புங்க, நிச்சயமாக அவங்க எந்த விதத்துலையும் உங்களை கைவிட மாட்டாங்க. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.